ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி சாயந்தரம் நம்ம ஏரியாவில் பயங்கரமாக காற்று ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஆளையே தூக்கிட்டு போயிருங்களாட்டுக்குது. காற்று ஓவராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜாதி மல்லி, கொய்யா செடி, மல்லிகைப்பூ எல்லாத்தையும் ஒடிச்சிருங்களாட்டுக்குது. மருதாணி செடின்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கீழாக வந்துருச்சு. அவ்வளோ காற்று அடிக்குதுங்க. நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறீங்க, அப்படியே தூக்கிட்டு போய் எங்கன்னா போட்டு. காற்று ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக மழைச்சாரல் தூறல் போட்டுட்ருக்குது. நம்ம பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி காற்றடிக்குதுன்னு சொல்லிட்டு. அஞ்சு மணி தான் ஆகுது, அப்படியே இருட்டுன்னு இருட்டுன மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட்டு சூப்பராக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் நிறைய செடி இருக்குதுங்க. அது நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்னென்ன செடி வச்சுருக்கிறேன்னு சொல்லி எல்லா செடியுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய செடி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். எனக்கு செடி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் நான் எல்லா செடியுமே வச்சுருக்கேன். எனக்கு எப்பயுமே செடி வளர்க்குறது ரொம்ப இஷ்டம். நான் தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்தது செடி தான் பார்ப்பேன். செடி இந்த செடியெல்லாம் வந்து குழந்தைங்கள பார்க்குற மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஒரு நாளைக்கு தண்ணி விடாமல் விட்டுட்டா கூட அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வாடி இருந்தால் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்காத மாதிரி எனக்கு தோணும். நிறையா செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் போடுறேன். சீத்தாப்பழம் மரம் பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்குது. மழை பெஞ்சிட்ருக்குது, இருந்தாலும் பாருங்கள் மழையிலேயே சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கோம். இவ்வளோ நாள் சீத்தாப்பழம் வச்சது எல்லாமே அது ஒரு மாதிரி வெள்ளை பூச்சி விழுந்துருச்சு, அதனால் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி.
இங்க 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 என்ன காட்டு. சரி.